வணக்கம். அதிக காலத்திற்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு உண்மையாகவே சரியான வயிற்று வலி, வரைக்குள்ள சரியான வயிற்று வலி என்னன்னு தெரியல. இந்த டாஸ்மாக்கில் வந்து இந்த டாஸ்மாக்குக்கு முன்னால் இருக்க வைன் ஷாப்பில் அந்த சாராயத்தை வேண்டி குடித்ததோ அந்த வயிற்று வலியும் எனக்கு தெரியல. சரியான வயிற்று வலி தாங்க முடியல. டாக்டர்கிட்ட போனேன், ஒரு சாரியாக ஒரு டேப்லெட்ஸை கொடுத்தான். அதை போட்டுட்டு தான் இன்றைக்கி உங்களை நான் சந்திக்கிறேன் அப்படி என்று சொல்லணும் என்று தான் நினைக்கிறேன். ஆனால் அதான் நடந்துட்டுருக்கு. பாருங்கள், நிலைமையை பாருங்கள். நாட்டில் எவ்வளோ பிரச்சனை. இப்போ தான் விழுப்புரத்தில் ஒரு மாதிரி அமைதியாக இவ்வளவு டெத்துக்கு பிறகும் பிரச்சனை இன்னும் ரிசால்வ் ஆகலை. அப்புறமா நாங்கள் அதிலிருந்து மீண்டு வரலாம்னு பார்த்தா திடீரென்று தஞ்சாவூரில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மண்ணையை போட்டாங்க. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியவே இல்லை. அப்புறமா பார்த்தீங்கன்னா எங்க ஐயா இப்போ வந்து அந்த ஆட்சியர் வந்து பேட்டி கொடுத்துருந்தாரு. அதாவது சைனட், அந்த சாராயத்தில் சைனட் இருக்குதாம்ட்டு. அன்பான தமிழக மக்களின் கவனத்திற்கு, இதற்கு ஒரே தீர்வு படிப்படியாக இந்த டாஸ்மாக்களை குறைக்க வேண்டும் என்பதுதான், இந்த பார்களை பூட்ட வேண்டும் என்பதுதான் ஒரே தீர்வு. அப்பாவியான ரெண்டு பொதுமக்கள் இன்றைக்கு செத்துருக்காங்க. இது விஷ சாராயத்தால செத்தாங்களா சைனட்டால செத்தாங்களா இன்னும் புல்லா விசாரணை முடியல. ஆனா சைனட் அங்க வர்ற அளவிற்கு இந்த டாஸ்மாக்லேயோ இல்லது இந்த வைன் ஷாப்லேயோ இந்த பார்கள்லையோ இதை ஏன் அனுமதித்தார்கள்? இந்த அமைச்சுக்கு சம்பந்தமாக இருக்கிற செந்தில் பாலாஜி உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும். அதுதான் நிலைப்பாடு. மக்களை ஏமாற்றி இந்த செந்தில் பாலாஜி செய்கின்ற நாடகத்தை தமிழக முதல் முதலமைச்சர் இன்னும் அனுமதித்துக் கொண்டிருப்பதை தான் நாங்கள் மிகவும் பொறுக்க முடியாமல் தமிழக முதலமைச்சரை பார்த்து கேட்கின்றோம். உடனடியாக செந்தில் பாலாஜியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கி அந்த இடத்திற்கு ஒரு நல்ல அமைச்சரை நீங்கள் உறுதி செய்யும்படியாக உங்களை Tamilarkalin Kural கேட்டுக்கொள்கிறது. பாருங்க, இந்த பொதுமக்கள் சாகிறது எவ்வளவு பிரச்சனையா போயிட்டு இருக்குது.
இன்றைக்கு பாருங்க, விழுப்புரத்தில் இப்படி ஒரு பிரச்சனை நடந்து ஓயிறதுக்கு இடையில தஞ்சாவூர்ல இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்குது. அதாவது அந்த டாஸ்மாக்கு முன்னால ஒப்போசிட்டா இருக்கிற வைன் ஸ்டோர் வைன் ஸ்டோர்ல. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஒரு நாட ஒரு மாதிரியா கர்நாடகாவில் அந்த புயல் அம்மா அடிச்சு ஓஞ்சி நேற்று ஒரு மாதிரி பதவி ஏற்றுட்டாங்கப்பா. சித்தராமையாவும் அங்கே பார்த்தீங்கன்னா சிவகுமாரும் சந்தோஷம் இல்லாமையே பதவி ஏற்றுட்டாங்க. இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா நீங்க பாருங்க. ஆறு மாசம் தாக்கு பிடிக்குமா இந்த ஆட்சி? நில தடுமாறி நிக்க போறாங்க. ஏன்னு சொன்னா அங்க பாத்தீங்கன்னா அங்க பெரிய பிரச்சனையே கிளம்பி இருக்கு. அதாவது எத்தனை அமைச்சர்களை சட்டசபையில நிர்ணயிக்கிறதுன்றதுல பிரச்சனை கிளம்பி இருக்குது. யாரு யாரை அமைச்சராக்குறது, இதுல எல்லாம் சரியான பிரச்சனை. இந்த காங்கிரஸே ஆளுகின்ற எல்லா மாநிலத்திலையும் இந்த பிரச்சனை இருக்குதே தவிர, இந்த காங்கிரஸ் இதுக்கிடையில மோடிக்கு எதிராக ஒரு ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அடுத்த எலெக்ஷன்ல வின் பண்றதெல்லாம் அதாவது ஒரு பகல் கனவா தான் இருக்குது. கடைசி வரைக்கும் நடக்காத ஒரு விடயம். இது நடந்துரும் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறதே. அதாவது நீங்க பாத்தீங்கன்னா அந்த நேற்று நடந்த அந்த இதுல எத்தனை பேர் அப்சென்ட். உதாரணத்துக்கு நம்ம கேரளா மினிஸ்டர் அங்க வரல. அப்புறம் மற்றாக்களை விடுங்க, சவுத் இந்தியாவில் மற்ற மாநிலங்களை விடுங்க, அவங்க எதிராக தான் இருக்காங்க. பட் இந்த கேரளால பினராயி பினராயி ராஜன் அவர் கூட வரலையே. காங்கிரஸ் வந்து பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறது. அதான் உண்மையா. ராகுல் காந்தியும் தான் ஒரு மாதிரி பிரைம் மினிஸ்டரா வந்துடலாம்னு சொல்லி பகல் கனவு கண்டு கொண்டிருக்காரே தவிர, மோடியை விழுத்துகிறது என்பது ஒரு நடைமுறைக்கு சாத்தியமில்லாத ஒரு விடயம். அதாவது பாஜக வந்து நிறைய பிழைகளை கர்நாடகத்தில் விட்டிருக்கு. அந்த பிழைகளுக்கு மக்கள் தண்டனை கொடுத்திருக்கிறார்கள். இதிலிருந்து பாஜக பாடம் படிப்பிக்கப்பட்டு அதிலிருந்து திரும்பி வரும் என்பதுதான் என்னுடைய ஒரு நிச்சயம். அடுத்த பாருங்க, இந்த ஊழல், இந்த லைக்கா ப்ரொடக்ஷன்ஸுக்கு வந்து இப்போ ஒரு வாரமாக அதாவது ஐடி ரைடு போயிருந்தாங்க, அமலாக்கத்துறை ரைடு போயிருந்தாங்க. அங்கே இருந்து ஒரு பிரச்சனை வந்து இப்போ உதயநிதியை கனெக்ஷன் பண்ணி தொடங்கியிருக்கு. இந்த லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து லைக்கா மொபைல் கம்பெனின்ற ஓனர் தான் இந்த லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ். அங்கே இருந்து தான் பணம் வருகுதுன்றெல்லாம் நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு பணம் வந்து எங்கேருந்து இந்த படங்கள் எடுக்க பணம் வருகுதுன்னு சொன்னால் அந்த சோர்ஸை இப்போ வந்து அமலாக்கத்துறை பிடிச்சிருச்சு.
அதை நான் உங்களுக்கு வாயால் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அந்த சோர்ஸை இப்போ பிடிச்சிருச்சு, இப்போ இன்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படியும் ஒரு வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துடும். எங்கே இருந்து லைக்காக்கு இவ்வளவு பணம் வருது, எங்கே இருந்து இந்த படங்களுக்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி. அதாவது உண்மையாகவே லைக்கா மொபைலுன்ற இயர் எண்டிங் ப்ராஃபிட் கம்பெனி டிக்ளரேஷனை போய் பார்த்தா லைக்காவுக்கு இவ்வளவு ப்ராஃபிட் வருதா, இவ்வளவு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு ப்ரொடக்ஷன் வருதான்னு சொன்னதெல்லாம் அமலாக்கத்துறை பார்த்துக்கும். அதெல்லாம் என்னுடைய வேலை இல்லை, அதெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க. அதில் என்னன்னு சொன்னால் ஒரு அஞ்சூறு கோடி காணவில்லை என்று சொல்லி போலீஸில் ஒரு என்ட்ரியை போட்டாங்களாம். இப்போ அவங்க கேட்குறாங்க, அந்த அஞ்சூறு கோடி காணவில்லைன்றது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும், அந்த அஞ்சூறு கோடி உங்களுக்கு யாரு தந்தது என்றதான் இப்போ பிரச்சனை உருவாகியிருக்கு. ஸோ இதிலிருந்து லைக்கா எப்படி இந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ண போகுதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உதயநிதிக்கு ஆப்பு வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவங்க திமுக சொல்லியிருக்காரு. அவருக்கு நாங்கள் காலங்காலமாக இதெல்லாம் பார்த்துருக்கோம், இது ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு அவரே சொல்லியிருக்காரு. அவர் நிச்சயமாக அதெல்லாம் சமாளிச்சுக்குவார். அவர் திமுக குடும்பத்தின் வாரிசு, கருணாநிதியோட வாரிசு, அவர் இதெல்லாம் பார்த்துக்குவார். அடுத்ததாக அங்கே தமிழ்நாட்டிலே இன்னொரு இடத்திலே பார் சண்டையினால அடிக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதை அது ஒரு அண்ணா திமுக உறுப்பினராக இருக்கிறபடியால் கொதித்தெழுந்திருக்கிறார். அவர் பொதுமக்களுக்கு நடந்தாலும் கொதித்தெழுவார், ஆனால் இந்த விஷயத்துல ரொம்பவே கொதித்தெழுந்திருக்கிறாரு. ஏனென்று சொன்னால் உண்மையை சொல்ல போய் அவரை அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த பார் வந்து ஒரு பெரிய தலையடியான ஒரு விஷயமா இருக்குது. இது தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய தலையடி, தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய தலையடி. ஏன் முதல்வர் இதில் தலையிட்டு உடனடியாக செந்தில் பாலாஜியை நீக்கி அதற்கு வேறொரு மினிஸ்டரை அப்பாயிண்ட் பண்ணாமல் குந்திக் கொண்டிருக்கிறார் என்றுதான் எனக்கு தெரியவில்லை. பெரிய புதருக்குள் பெரிய கல் விழுந்த மாதிரி இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரம் ரூபாயை வேற பாவிகள் நிப்பாடி போட்டாங்க ஐயா. அதுல வேற முதலமைச்சர் கொதித்தெழுந்துட்டாரு. முதலமைச்சர் கொதித்தெழுந்த பத்தாம தமிழக அமைச்சர்கள் எல்லாம் கொதித்தெழுந்துட்டாங்க ரெண்டாயிரம் ரூபாய் போட்டதுல. எந்த உல இந்தியாவில இருக்க எந்த மாநிலத்திலையும் இப்படி ஒரு கொதித்தெழ இல்லை. ஏன் பெரிய புரியாத புதிரா இருக்கு. அதுதான் இப்ப பெரிய பிரச்சனையா கிளம்பிட்டு இருக்கு. எனிவே இன்னைக்கு வந்து அண்ணாமலை போய் கவர்னர்கிட்ட கொடுத்துருக்காரு குற்றப்பத்திரிகை. அதன்படி கவர்னர் நடவடிக்கை எடுக்கிறாரா இல்லையான்னு எனக்கு தெரியல, அதை பற்றி நாங்கள் சொல்ல முடியாது. இந்த ரெண்டாயிரம் ரூபா நீக்கினதுல அதாவது சாதாரண ஒரு பிரஜைக்கு இந்தியாவில் வாழ்றவனுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அதாவது ஊழலால சம்பாதிச்சு கிரைம் களவுல சம்பாதிச்சு பதுக்கி ரெண்டாயிரம் ரூபாயை வச்சிருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனையே. அதே மாதிரி அஞ்சூறு ரூபா நோட்டு நீக்க போடுறேன்னு சொல்லி குண்டையும் போட்டா போட்டார் அண்ணாமலை. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்றே நமக்கு தெரியலையா. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஏதோ நடக்கிறது நடக்கட்டும்.
தமிழக மக்கள் நிம்மதியாக விட்டால், நிம்மதி பெருமூச்சு விட விட்டால் அதே போதும் என்ற நிலையில் தான் இருக்காங்க. ஏதோ வர்ற எலெக்ஷனில் எலெக்ஷனுக்கு தமிழக மக்கள் பகுத்தறிவோடு வாக்களிப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். அப்புறமா சந்திப்போம். Thank you, நன்றி, வணக்கம்.